ஒரு தேசிய கொடி சூரியன் உதிக்கும் நேரத்தைப் போலவே அணுவளவும் பிசகாமல் ஏற்றப்படுகிறது என்றால் நம்புவீர்களா? சீனாவின் இந்த துல்லியத்தை கவனியுங்கள். பெய்ஜிங்கில் உள்ள தியனன்மென் சதுக்கத்தில் தினமும் நடைபெறும் தேசிய கொடி ஏற்றும் விழா மிக துல்லியமான ஒரு சடங்காக பின்பற்றப்படுகிறது. கொடி கம்பத்தின் உச்சத்தை அடைய ஆகும் நேரம் சரியாக இரண்டு நிமிடம் மற்றும் ஏழு வினாடிகள். இந்த நேரம் ஒவ்வொரு நாளும் சூரியன் உதயமாகும் கால அளவை சரியாக பிரதிபலிக்கிறது. இது தேசத்தின் ஒழுக்கத்தை காட்டும் ஒரு பிரம்மாண்ட சடங்காக நடத்தப்படுகிறது. இவ்வளவு துல்லியம் காட்டும் இந்த கொடியின் பின்னணியில் உள்ள மற்ற விவரங்களை தொடர்ந்து பார்க்கலாம். இதன் பிரதான நிறம் சிவப்பு. இது சீன கம்யூனிஸ்ட் புரட்சியையும் தேசத்திற்காக மக்கள் சிந்திய தியாகத்தையும் குறிக்கிறது. மேல் மூலையில் உள்ள ஐந்து தங்க நட்சத்திரங்கள் சீன மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமையின் கீழ் ஒன்றுபட்டு இருப்பதை உணர்த்துகிறது. இதில் பெரிய நட்சத்திரம் ஆளும் கட்சியையும், சுற்றியுள்ள நான்கு சிறிய நட்சத்திரங்கள் தொழிலாளர்கள், விவசாயிகள், நகர்ப்புற சிறு முதலாளிகள் மற்றும் தேசிய முதலாளிகள் ஆகிய நான்கு வகுப்பினரையும் குறிக்கின்றன. இந்த கொடியின் அசல் வடிவமைப்பில் பெரிய நட்சத்திரத்தின் நடுவில் கம்யூனிஸ்ட் கட்சியின் சுத்தியல் மற்றும் அரிவாள் சின்னம் இடம்பெற்றிருந்தது. அது சோவியத் யூனியனை போல் தெரியக்கூடாது என்பதற்காக நீக்கப்பட்டது. இந்த தேசத்தின் துல்லியம் தியனன்மென் சதுக்கத்தின் கொடியேற்றும் விழாவில் தெரியும். இதில் தொண்ணூத்தி ஆறு வீரர்கள் அடங்கிய அணிவகுப்பு படை ஈடுபடுத்தப்படுகிறது. இது சீனாவின் மொத்த நிலப்பரப்பான தொண்ணூத்தி ஆறு லட்சம் சதுர கிலோமீட்டர்களை குறிக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.